அண்மைச் செய்தி. பெண்கள் பாதுகாப்பு குறித்த எடப்பாடியின் அற்பத்தனம் அம்பலமாகியுள்ளதாக R.S. Bharathi அறிக்கை வெளியிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தற்பொழுது தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என்கிற செய்தி எப்படியாவது எட்டிவிட்டதா என காத்திருப்பதாகவும் எடப்பாடியின் அற்பமான செயல் அம்பலமாகி உள்ளதாகவும் R.S. Bharathi குறிப்பிட்டுள்ளார். அவர் அறிக்கையின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். பெண்களின் பாதுகாப்பு குறித்த E P S அற்பத்தனமானது அம்பலமானதாக அதிமுக அமைப்பு செயலாளர் R.S. Bharathi தற்போது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இது குறித்து பல்வேறு கருத்துக்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்துக்களை பார்த்தோம் என்றால், தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என்ற செய்தி எப்படியாவது செவியில் எட்டிவிட்டதா என்கிற காத்திருப்பில் விஷம பிரச்சாரத்தை நாள்தோறும் நடத்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என அவர் தெரிவித்திருக்கிறார். ஒரு குற்றம் நடந்தவுடனேயே அதை வைத்து எப்படி அரசியல் ஆதாயம் தேடலாம் என்று அற்ப புத்தியோடு செயல்பட்டு வரும் எதிர்க்கட்சிகளின் அரைவேக்காடுத்தனத்தை படம் பிடித்து காட்டியிருக்கிறது கோவை நிகழ்வு எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பார்த்தோம் என்றால், தொடர்ச்சியாக அவதூறு பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் எதிர்க்கட்சிகளின் முகமூடி ஒவ்வொரு நாளும் மக்-, நாளும் மக்களிடம் கிழிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ள R.S. Bharathi, பெண்களின் நலனையே முதன்மை நோக்கமாக கொண்டு செயலாற்றி வரும் முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பாதுகாப்பில் எந்த சமரசத்திற்கும் இடம் கொடுக்காது எனவும் அது திரும்ப திரும்ப நிரூபணம் ஆகிக் கொண்டேதான் இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில்தான் பெண்கள் பாதுகாப்பு குறித்த எடப்பாடியின் அற்பத்தனம் அம்பலமானதாக அதிமுக அமைப்பு செயலாளர் R.S. Bharathi அறிக்கை வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
திமுக அமைப்புச் செயலர் R.S. Bharathi அறிக்கை குறித்தான தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி நந்தினி.